ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 8. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. ஷிரடியில் பூட்டி என்பவரால் கட்டப்பட்ட மாளிகையின் முற்றத்தில் முரளிதரனின் சிலை ஒன்று வைக்க வேண்டும் என்று பாபா விரும்பினார். அவருடைய அந்த விருப்பம் நிறைவேறும் முன் அவர் ஷிரடியை விட்டு நீங்கிவிட்டார். பிரசாந்தி நிலையத்தில் மாடி வராந்தாவில் உள்ள முற்றத்தில் அங்கு கூடும் மக்கள் அனைவரும் பக்தியோடும் பயத்தோடும் பணிவோடும் எந்த திக்கு நோக்கி கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி வணங்குகிறார்களோ அந்த முற்றத்தில் குழலூதும் கண்ணனின் சிலையை பாபா வைத்திருக்கிறார். பிரசாந்தி நிலையத்தின் வழிபாட்டு மண்டபத்திலும் பிருந்தாவனத்தின் அழகிய மலர் தோட்டத்திலும் கூட வேணுகோபாலனின் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. சத்யசாய் பாபாவை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பும் ஒவ்வொருவரும் சாய் சச்சரித்தத்தை படிப்பது அவசியம். அருள் புரியும் கரங்களும் அறிவுரை கூறும் குரலும் ஒரே மாதிரியாக இருப்பதை அப்பொழுதுதான் உணர முடியும். ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தைச் சேர்ந்த ஒரு பிரம்மச்சாரி நாட்பட்ட தீராத வயிற்று வலியை போக்க வேண்டும் என்று பாபாவை பிரார்த்தித்தார். அதற்கு பாபா அவருடைய குருமகாராஜான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரியை நினைத்து தியானம் செய்து வேண்டிக் கொண்டால் தன் குழந்தையின் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடையாக நிற்கும் நோயை நீக்க அருள்வார் என்று கூறினார். ஷிரடியிலும் கூட பாபா கையில் கிடைத்த திண்டை நழுவ விடாதே, அப்புலா பாப் தோ அப்புலா பாப், நம் தந்தை மட்டுமே நமக்கு தந்தை, உன் விருப்பத்துக்கும் கற்பனைக்கும் ஏற்றவாறு இன்று ஒரு தலைவன் நாளை ஒரு தலைவன் என்று மாற்றாதே என்றுதான் அறிவுரை கூறினார். கோலாப் சுவாமியின் சீடர்களுக்கு கோலாப் சுவாமி போலவும் ரகுநாத் மகாராஜின் சீடர்களுக்கு ரகுநாத் மகாராஜ் போலவும் பாபா ஷிரடியில் இருந்தபோது தரிசனம் தந்தார். மகான்கள் சாதுக்கள் ஆகியவர்களின் உள்ளிறை இறைவன் அவரே அல்லவா? இப்பொழுதும் கூட இவர் முன்னவரைப் போலவேதான் அருள் செய்கிறார். ரமணாசிரமத்தில் சுவாமி அபேதானந்தாவுக்கு ரமண மகரிஷி போலவும், ஷிமோகாவில் ரமணானந்தாவுக்கு கன்ஹன்காட் ராமதாஸ் போலவும் சத்யசாய் பாபா தரிசனம் தந்தார். ஷிரடியில் பாபா மற்ற துறவிகள் மகான்களுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆராதனை பொருட்களை தாமே ஏற்றுக்கொள்வார். அவர்கள் அனைவரும் அவரேதான் அல்லவா? பர்த்தி பாபாவும் எத்தனையோ நபர்களிடம் தாம் எப்பொழுதும் அவர்களுடனேயே இருப்பதாகவும் வழிகாட்டி பாதுகாப்பதாகவும் கூறி அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவார். அவர்கள் அப்பொழுதுதான் அவரை முதன் முதலாக சந்திப்பதாக சாதிப்பார்கள்.
இத்தனை நாட்களாக யாருடைய வழியை பின்பற்றி நடந்து வந்தார்களோ அந்த குரு தாமே என்று கூறி அவர்களை பின்னும் சற்று வியப்பில் ஆழ்த்துவார். பெங்களூரில் உள்ள ஹிந்து பிரச்சார சபையின் செயலாளர் பெற்ற அனுபவம் பொருள் பொதிந்தது. அவர் தன் நண்பர் வீட்டுக்கு போயிருந்த சமயம் அந்த வீட்டில் பாபா இருப்பதை கண்டார். அங்கே கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினார்கள். ஆனாலும் எல்லோரும் வணங்கும்போது தான் மட்டும் வணங்காமல் தனித்து நின்றால் மற்றவர்கள் தன்னை கர்வம் கொண்ட மனிதன் என்று நினைப்பார்கள் என்ற அச்சத்தினால் பாபாவின் கால்களில் வீழ்ந்து வணங்கினார். வணங்கும் போதே இந்த வணக்கம் மத்தூரில் உள்ள என் குருவை அடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டார். வணங்கி எழும்பொழுது பாபா அவருடைய முதுகை மெதுவாக தட்டி, உன் நமஸ்காரம் மத்தூரில் உள்ள உன் குருவை அடைந்து விட்டது என்று இனிய குரலில் புன்னகையோடு கூறினார். ஷிரடியில் இருந்தபோது நடந்ததைப் போலவே இப்பொழுதும் தெய்வீக குருமார்கள், ஆன்மீக வழிகாட்டிகள் ஆகியவர்களை பிணிக்கும் கயிறாக உள்ளார் பாபா என்பதை அந்த செயலாளர் உணர்ந்தார். இந்த இரண்டு பாபாக்களின் தொடர்ச்சி அறுபடவில்லை என்பதை அருள் மருந்தாகிய விபூதி நிரூபிக்கிறது. முன்னவர் துவாரகா மாயியில் உள்ள அணையாத நெருப்பிலிருந்து விபூதி எடுத்துக் கொடுத்து வந்தார். பின்னவர் தன் கையாலேயே சிருஷ்டித்துக் கொடுக்கிறார். போகும் இடங்களுக்கெல்லாம் விபூதி தர வேண்டும் என்று நினைக்கும் போதெல்லாம் அக்னியை எடுத்துக்கொண்டு வர முடியாதல்லவா? ஷிரடி பாபாவை பற்றியும் அவர் அளிக்கும் ஊதியை பற்றியும் இங்கே ஒரு செய்தியை கூற விரும்புகிறேன். அவர் தம் ஊதியை குறித்து பாபா அமரத்துவம் வாய்ந்த ஒரு பாடலை பாடுவார். ராமேதி ராம் ராம் ஆயேஜி ஆயேஜி, உதியோங்கி கோனியா லாயோஜி லாயோஜி. ஓ வணக்கத்துக்குரிய ராமா, வா வா, மூட்டை மூட்டையாக உதி கொண்டு வா கொண்டு வா என்று பாபா பாடுவார். மூட்டை மூட்டையாக விபூதி கொண்டு வரும்படி பாபா அழைக்கும் அந்த ராமன் யார்? ராமாயண காலத்து ராமன் யாருக்கும் விபூதி தந்ததில்லை. ஊதி என்று பாபாவுக்கு மட்டுமே உரித்தான அருள் பரிசு அது. உடலையும் ஆத்மாவையும் பற்றிய நோயை நீக்கும் அந்த விபூதி பாபாவின் ஒப்புயர்வற்ற அபூர்வ தன்மையை விளக்குகிறது. ஷிரடியில் பாபா ஊதியை மூட்டை மூட்டையாக சேகரித்து வைத்திருக்கவில்லை. இப்பொழுது பாபா ஒரு சிறிய பிளாஸ்டிக் கூடையில் விபூதி பொட்டலங்களை எடுத்துக்கொண்டு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விநியோகம் செய்வது நிகழ்காலத்தை எட்டி பார்க்கும் நிலை. பாபா மூளை அடைப்பு என்னும் நோயை தன் பக்தனுக்காக ஏற்றுக்கொண்ட போது அவர் ஷிரடியில் இருந்தபோது காட்டிய கருணையும் அந்த கருணையை தெளிவாக்கும் செயல்களும் நினைவிற்கு வந்தன. ஒருமுறை அவர் அம்ரோத்தி என்ற ஊரைச் சேர்ந்த தாதா சாஹேப் காப்பர்டே என்பவருடைய மகனை பீடித்த பிளேக் வியாதியை தான் ஏற்றுக்கொண்டு அந்த நோயின் காரணமாக ஏற்பட்ட கட்டிகளை அந்த சிறுவனின் தாய்க்கு காட்டியவாறு, என் பக்தர்களுக்காக நான் படும் துன்பத்தை பார்த்தாயா, அவர்களின் துன்பம் என்னுடையதே என்றார். ஒரு நாள் காலை விவேகானந்தர் மறுபடியும் இலங்கையில் பிறந்து வளர்ந்து வருகிறார். உரிய சமயத்தில் இங்கே வந்து என் வேலைகளுக்கு உதவுவார் என்றும் விவேகானந்தரின் சுயசரிதத்தை முதலில் ஆங்கிலத்தில் எழுதியவர் இன்று மேற்கு கடற்கரையில் குட்டிப்புறம் என்ற ஊரில் ஒரு குடிசையில் பிறந்திருக்கிறார். ஒளிமிகுந்த கண்களுடன் கூடிய அழகான குழந்தை அது என்றும் கூறிய போது, இவர் ஷிரடியில் இருந்தபோது ஆடுகள், மாடுகள், பாம்புகள் ஆகியவைகளின் முற்பிறவியைப் பற்றி சொல்லுவது எங்களுக்கு நினைவுக்கு வந்தது. பாபா தம் சொற்பொழிவுகளில் அடிக்கடி, உன் முற்பிறவியையும் உன் அடுத்த பிறவியையும் நான் அறிவேன், அதனால் நீ ஏன் துன்பப்படுகிறாய் என்றும் அதிலிருந்து நீ தப்பிக்கும் வழி என்னவென்றும் நான் அறிவேன் என்றும் கூறுவார். பிரசாந்தி நிலையத்தில் எதிரொலிக்கும் பிரகடனம் துவாரகா மாயியில் ஒலித்துக் கொண்டிருந்த குரலின் எதிரொலியேதான். கற்பக விருட்சத்தின் அடியில் நின்று கொண்டு காப்பித்தூள் கேட்கும் அறியாமையை என்னென்பது? அரிய கலைப்பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்யப்படும் விற்பனை நிலையத்தில் கைக்குட்டை ஒன்று வேண்டும் என்று கேட்பது போல் இருக்கிறது இது என்று சத்யசாய்பாபா அடிக்கடி கூறுவார். பொன் இழைகளால் பூவேலை செய்யப்பட்ட நேர்த்தியான துணியை அளிக்க நான் இங்கே காத்திருக்கும் போது கிழிசல் துணிகளை திருடுவது ஏன் என்று ஷிரடியில் இருந்தபோது பாபா கூறுவது உண்டு. முன்னவர் அடிக்கடி புதிர்களையும் சிறு சிறு கதைகளையும் கூறுவதுண்டு. ஒருமுறை காக்கா சாஹிப்பிடம், நீ சாகும்போது உனக்கு விமானம் அனுப்புவேன் என்று கூறினார். என்ன நடந்தது தெரியுமா? காக்கா சாஹேப் ஓடும் புகை வண்டியில் மரணமடைந்தார். பின்னவரும் கூட இப்படி பேசுவது வழக்கம். ஒருமுறை ஒரு வயதான திரைப்பட நடிகர் தம் வியாதிகளைப் பற்றி பாபாவிடம் கூறிய போது, உன் உடல் ஒரு நோய் மூட்டை, உன்னை முற்றிலும் பழுது பார்த்து புதிய உடம்பையே உனக்கு கொடுத்து விடுகிறேன் என்று கூறினார். விரைவில் நோயுற்ற உடலை உதறி புதிய உடலில் குடிபுகுந்தார் அந்த திரைப்பட நடிகர். ஒரு மனிதர் பார்வை இழந்த பிறகு பாபாவை பற்றி கேள்விப்பட்டார். இதயத்திலாவது பாபாவை தரிசிக்கும் பாக்கியம் கிட்டினால் போதும் என்று வேண்டிக் கொண்டார். சுவாமி சரணானந்தா என்பவர் ஷிரடி சாயி பாபாவை பற்றி சாயி அதிமானுட சக்தி படைத்தவர் என்ற புத்தகத்தில் இதை குறித்து எழுதப்பட்டுள்ள பகுதியை அப்படியே தருவது சரியான விளக்கமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சுவாமி, நான் பார்வை இழந்து விட்டேன். பார்வை போய்விட்டதற்காக நான் வருந்தவில்லை. பார்வை இல்லாததால் எத்தனையோ விரும்பத்தகாத செயல்களிலிருந்து விலகி நிற்கிறேன். ஆனால் என் இறைவா, நீங்கள் மனித உடலெடுத்து வந்திருக்கும் போது அந்த தெய்வீக அழகை பார்த்து மகிழ கொடுத்து வைக்கவில்லையே என்றுதான் வருந்துகிறேன். உங்கள் தெய்வீக அழகை ஒரு முறை பார்த்து மகிழ ஒரே ஒரு முறை எனக்கு பார்வையளித்தால் போதும். அதற்கு பிறகு என் பார்வையை திருப்பி எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு வேறு எதையும் நான் பார்க்க விரும்பவில்லை என்று வேண்டினார் அந்த அந்தகர். அவரது வேண்டுகோள் நிறைவேறியது என்று தெரிவிக்கிறது அந்த புத்தகம். இதே போன்ற சம்பவம் பிரசாந்தி நிலையத்திலும் நடைபெற்றது. ஒரு திரைப்பட நடிகர் இந்த பாக்கியத்தை பெற்றார்.
ஞானத்தை வளர்த்து மனத்தை பரிசுத்தப்படுத்தும் வேத பாராயணங்களை வளர்ப்பதிலும் தர்மத்தை காப்பதிலும் உற்சாகம் காட்டுவார் பாபா. பல ஆண்டுகளாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படித்தும் கூட முன்கோபம் போகாததைக் கண்டு ராமதாசி ஒருவரை சாய்பாபா கடிந்து கொண்டார் என்பதையும், உறவினர்களை உதறித் தள்ளிவிட்டு துறவு மேற்கொண்ட சுவாமி விஜயானந்தா சென்னைக்கு போய் நோயுற்றிருக்கும் தன் அன்னையை காண வேண்டும் என்று அனுமதி கோரிய போது, துறவு மேற்கொண்டவனுக்கு பாசம் எதற்கு, போய் பாகவதத்தை படி என்று அறிவுறுத்தியதையும் சாய் சச்சரித்தத்தில் காண்கிறோம். அவரே இந்த சத்யசாயி அவதாரத்தில் உலகியல் சுகங்களில் கட்டுண்டு கிடக்கும் சாதுக்களையும் சந்நியாசிகளையும் திருத்தும் சீரிய பணியை பெரிய அளவில் செய்து வருகிறார். பணக்கார சீடர்களை பெறுவதற்காகவும் விளம்பர ஆசைக்காகவும் சிறப்பு பெயர்களை பெறுவதற்காகவும் விழாக்களை கொண்டாடிக் கொண்டு திரியும் துறவிகளை கடிந்து கொண்டு திருத்துகிறார் பாபா. சாய் அன்பர்களே, அத்தியாயம் 8 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.